மெக்கானிக் நண்பர்கள் வணக்கம். நான் மதுரையிலேருந்து சாய்சரன் பேசுகிறேன். இது ஹோண்டா சைன் பிஎஸ் ஃபோர் வண்டி. என் வண்டி பார்த்தீங்கன்னா அடைச்சடைச்சு போகிற கம்ப்ளைண்ட்டு. ஒன்று ஒன்றா செக் பண்ண இருந்தீங்கன்னா நம்ம எப்பயுமே பண்ணுற மாதிரி அந்த ஃப்ளோட்டுக்கு மேலே வராத கழட்டிட்டு ஒரு ஓரிங் போட்டு ரெடி பண்ணி போட்டோம். ஜெட்டு பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு, முப்பத்தஞ்சு வரை முப்பத்தெட்டு போட்டோம். அப்படி வந்து சரியாகலை. அப்போ ஒன் பை ஒன்னாக செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஏர் ஃபில்ட்ரு நல்லா தான் இருக்குது. இன்னொரு என்ன கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா, இதில் பார்த்தீங்கன்னா இங்கே கீழே தண்ணி தண்ணி தெரியுதா? இந்த இந்த ஏர் ஃபில்ட்ரு அடியில் பூரா தண்ணியும் பெட்ரோல் ரெண்டுமே சேர்ந்து மிக்சிங் ஆகிருக்கு. ஏன் வச்சு வண்டி கிண்டி கீழே விழுந்திருக்கலாம், விழுந்து கூட உள்ளே இது பண்ணியிருக்கலாம். இது உள்ளே பண்ணி அந்த ஒரு வேப்பரேட்டில் ஆகி இந்த ஈரப்பதம் இருந்துக்கிட்டே அப்படியே ரேஸ் பண்ண ரேஸ் பண்ண அந்த தண்ணி உள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா காற்றும் சேர்ந்து போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு அடப்பு மாதிரி வந்துருச்சு. சப்போஸ் தெரிஞ்சவங்க ஓகே, தெரியாதவங்க பார்த்தீங்கன்னா இந்த ஏர் ஃபில்டரையும் மாற்றும் போது இந்த இதையும் கலட்டியும் கொஞ்சம் க்ளீன் பண்ணிடுங்க. ஏன்னா தண்ணி அவ்வளோ தண்ணி இருந்துச்சு. இந்த இது ரெண்டுமே சேர்ந்து உள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு அடப்பு மிஸ்பேர் ஆகிற மாதிரி அடப்பு, ஸ்லோ ஸ்பீட் நிற்காது, திடீர்னு நிற்கும், திடீர்னு ஏறி ஏறி இறங்கும். இதான் இந்த வண்டியோட கம்ப்ளைண்ட்டு. பார்த்தாச்சு. சின்ன ஒரு தகவல். நன்றி, வணக்கம்.